எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வலசுமணி த்ரெஷர் மிஷினுங்க, கதிர் அடிக்கும் இயந்திரம் தாங்க சேல்ஸ் வந்து கொடுத்து. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் லொக்கேஷனு, ப்ரைஸு, எந்த ஊரில் இருக்குது, கான்டாக்ட் நம்பரு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். இந்த வலசுமணி மிஷினோட டீட்டெயில்ஸு பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம tractor sales video, location video எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த வலசுமணி கதிரடிக்கும் இயந்திரம், இதில் உங்களுக்கு மக்காசோளம், உளுந்து, பயிறு, காராமணி எதுனாலும் உங்களுக்கு அடிக்கலாங்க. நெல், சோளம் எல்லாமே அடிக்கலாங்க. உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2021ங்க. வலசுமணி போட்டிங்க உங்களுக்கு எங்கேயுமே பேஜ் ஒர்க்கு, எங்கேயுமே ரீபெயிண்ட் கிடையாது, ஒரிஜினலாக இருக்குங்க. இது இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. இந்த மிஷினுக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 லட்சம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. இந்த வலசுமணிப்பட்டி 2021 இருக்கின்ற லொக்கேஷன் தருமபுரி மாவட்டத்தில் விலை 4 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருங்க. நேரில் போய்ட்டு மிஷினை ஓட்டி பார்த்து செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.